ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்துச்சு. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு அதை மாத்திரம். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துகிட்டே இருக்கும். அதாவது வெளியிலேருந்து கூர்மையா பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ள இருந்து பார்க்குறேன். அதுல இருக்கிற கடமை புரியுது, பெருமை புரியுது, இனி ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது. என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கிருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் சரிவர என் கடமையை செய்வேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேச போறேன், என்ன பேசுறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கள் கடமையும் இல்லை ஒன்று. அதனால ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது. நான் பேச ஆரம்பிச்சதும் அதை பற்றின கேள்விகள் நிறையா வரும். அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாஷிக்கலாம்.
சார், அரசியல் வந்து தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா லாக்கப் டெத் அப்புறம் ஒரு ஆணவ கொலை நடைபெற்றிருக்கு.
உரையாடலாம்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சியில வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றோம் தொடர்ந்து இருந்துட்டு இருந்தோம், எதுவும் சட்டம் இயற்ற மாதிரி தெரியல.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு அதை மாத்திரம். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துகிட்டே இருக்கும். நன்றி.
வெளியே.